அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினை ஊசியை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சினை மாடு சினை பிடிக்காத பிரச்சனை வந்து நம்ம இந்தியால மட்டும் இல்ல, வெளிநாட்டிலையும் இருக்கு. சரிங்களா? எல்லா இடங்களையும் மாடு சினை பிடிக்காத பிரச்சனை இருக்கு. அதுக்கான ஒரு சில, சரிங்களா, அந்த மாடு நம்ம வந்து மாடு சினை ஊசி போடுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடுகளுக்கு ஒரு சில பொருட்கள் நம்ம கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா, இயற்கை முறையில கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாடுகள் எளிமையான முறையில சனை பிடிக்கும். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மாட்டுக்கு செனை பிடிக்கல, செனை பிடிக்காததுனால எங்க மாடு பண்ணையே ரொம்ப நஷ்டத்துல போகுது அப்படின்னு சொல்றாங்க. வருடம் ஒரு கன்று வந்து ரொம்பவே முக்கியம். சரிங்களா? வருடம் ஒரு கன்று இருந்தா மட்டும்தான் நம்ம பண்ணையம் ரன் பண்ண முடியும். அதுக்காண்டி தான் அந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்டாங்க, நீங்க ஒரு சினை ஊசி வீடியோ பத்தி போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காண்டி இந்த வீடியோ போடுறோம். சரி, அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னா, இப்போ மாடு செனை பிடிக்காததுக்கு என்னென்ன ரீசன்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து நிறைய ரீசன் வந்து நம் தவறுகள் வந்து நம்ம மேலதான் இருக்கு. என்னென்ன தவறு பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தான அடர் தீவனம் நம்ம கொடுக்கறதுல ஒண்ணு, பசுந்தீவனம் கொடுத்தா புல் வகை தீவனம் மட்டும்தான் கொடுக்கும். புல் வகை தீவனம், தட்டை தீவனம் தான் கொடுக்குமே தவிர மர வகை தீவனம் கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு இதெல்லாம் நம்ம இது ஒரு ஒரு இது ஒரு பாட்டு. அது போக பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து சினைபருவம் அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நம்மளுடைய விருப்பப்படி அந்த மாட்டுக்கு செனை ஊசி போடுறதோ, அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு காலை சேர்க்கிறதோ பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஒரு மாடுக்கு நம்ம வந்து சினை ஊசி போட்டாலோ, அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலை சேர்த்தாலோ எப்பவும் சேர்க்கணும்னா அந்த கரெக்டான பருவத்துல சேர்க்கணும். மொத்தம் சினை பருவத்தை மூணு வகையா பிரிக்கிறாங்க. முதல் பருவம், இடைப்பருவம், மூன்றாம் பருவம். சரிங்களா? இந்த இடை பருவங்கிறது வந்து ரொம்பவே முக்கியமான பருவம். இந்த பருவத்துல நீங்க மாட்டுக்கு செனை ஊசி போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாடு எளிமையான முறையில செனை சேர்ந்துரும். சரிங்களா? நிறைய நண்பர்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்க மாட்டுக்கு நீங்க இடை பருவத்துல சினை ஊசி போட்டு அந்த மாடு செனை பிடிச்சிருக்குன்னா நீங்க அதை கமெண்ட் பாக்ஸ்ல தயவு செய்து சொல்லுங்க. சரிங்களா? பருவத்துக்கு, சரிங்களா, பருவத்துக்கு வந்த உடனே மொடை அடிக்கும். மொடை அடிக்கும் போது அதோட மொடை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும் அந்த எண்ணெய், சரிங்களா, தேங்காய் எண்ணெய் போல ரொம்ப வந்து லைட்டா தண்ணி மாதிரி, சரிங்களா, அது வந்து அத்து விழுந்துரும். அப்படி விழுந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அது முதல் பருவம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கரெக்டா அந்த இடைப்பருவம் வரும்போது அந்த மொடை வந்து அப்படி தொங்கும். கீழே தொங்கும் போது நம்ம விளக்கண மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அது சீக்கிரம் அக்காது. இப்போ ஒண்ணுமே இல்லை, இந்த மாடோட இதோட நம்ம ஈத்து வாயில பாத்தீங்கன்னா மொடை அடிக்கும் போது இந்த இடத்துல இருந்து வரும், வலு வலு வலும்பு மாதிரி வரும். அது வந்து டக்குன்னு அத்து கீழே விழுந்துரும். அதே இடை பருவத்துல இருக்கும்போது இங்க இருந்து இது வரைக்கும் அதை தொங்கிட்டே இருக்கும், அது அக்காது. அது கரெக்டான பருவம். அந்த டைம்ல நீங்க இன்ஜெக்ஷன் போட்டு பாருங்க, இல்ல காலை செத்து பாருங்க, கண்டிப்பா இந்த மாடு செனை பிடிக்கும். சரிங்களா? இது ஒரு முக்கியமானது. நம்ம விருப்பப்படி முதல் பருவத்துல நம்ம ஊசி போட்டுறோம் சிலவங்க, அப்படி இல்லைன்னு பாத்தீங்கன்னா கடைசி மூன்றாவது பருவத்துல ஊசி போடுறாங்க. அதனால செனை நிற்கிறது கொஞ்சம் கஷ்டப்படுது.
அதே மாதிரி இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு நீங்க நல்லா யோசிச்சுக்கங்க, நாற்பத்தஞ்சாவது நாள்ல சென ஊசி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எதுக்காண்டி போடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதா இருக்கும், அது அந்த கருப்பு பையில வர கொஞ்சம் புண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க. நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் அது எல்லாமே ரெக்கவரி ஆகும், அதுக்கப்புறம் தான் சென ஊசி போடணும்னு சொல்லுவாங்க. அறுபதாவது நாள் ஃபர்ஸ்ட், சரிங்களா, ஃபர்ஸ்ட் இன்ஜெக்ஷன் அறுபதாம் நாள் ஃபர்ஸ்ட் மாடு கரெக்டா அந்த மாட்டுக்கு நம்ம கரெக்டான ப்ரொசீஜர்ல தீவனங்கள் கொடுத்து நம்ம கரெக்டாக அந்த மாடை மெயின்டைன் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடு கரெக்டான ஃபர்ஸ்ட் பருவம் நாற்பத்தஞ்சாவது நாள் வரும். அந்த பருவத்தை விட்டுட்டு ரெண்டாவது பருவம் கரெக்டாக அறுபதாவது நாள் அந்த ரெண்டாவது பருவம் வரும். அந்த பருவத்துல நீங்க இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னா கண்டிப்பாவே இந்த மாடு செனை பிடிக்கும். அதே மாதிரி தொண்ணூறாம் நாளும் ஒரு பருவம் வரும், அந்த டைம்ல நம்ம இன்ஜெக்ஷன் போட்டால் கண்டிப்பா பிடிக்கும். என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன், அறுபது நாள் கரெக்டா என்ன ஊசி போட கூட்டாங்கன்னா அந்த மாடு கண்டிப்பா சக்சஸ் ஆகும். இன்ஜெக்ஷன் போட்டால் அந்த மாடு செனையாயிருது. தொண்ணூறா நாள் கூட்டாலும் அந்த மாடு கண் செனை பிடிச்சிருது. சிலவங்க பால் வந்து நமக்கு வத்திரும் அப்படின்னு சொல்லி அறுபதாம் நாள் விட்டுருவாங்க, தொண்ணூறாம் நாள் விட்டுருவாங்க. எப்பவும் கூடுவாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் கழிச்சு கூடுவாங்க. அந்த மாடு வந்து செனை பிடிக்க ரொம்ப கஷ்டப்படும். தயவு செய்து அறுபதாம் நாள் தொண்ணூறு நாள் நம்ம மாடு மொட்டை அடிக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே அந்த மாடு செனை ஊசி போட்டுருங்க. ரெண்டாவது, ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம். இப்போ பசுந்தீவனம்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சூப்பர் நெப்பேர் இருக்கு. இந்த பசுந்தீவனத்துல வந்து பார்த்தீங்கன்னா புல் வகை தீவனம், தட்டை வகை தீவனம் மட்டும்தான் மாட்டுக்கு கொடுக்குறாங்க. அது ஒரு முழுக்க முழுக்க ஒரு தவறு. ஒரு மாட்டுக்கு முப்பது கிலோ பசுந்தீவனம் நம்ம கொடுக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுந்தீவனம் என்ன சொல்லலாம், தட்டை இல்லை புல் வகை தீவனம் கொடுக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோவாவது மர வகை தீவனம் கொடுக்கணும். மர வகை தீவனம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அகத்தி, மல்பெரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூவா புல், சரிங்களா. இதுல ஏதாவது ஒண்ணு அஞ்சு கிலோ கண்டிப்பா கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அந்த மாடு செனை பிடிக்கும். இது ஒரு பார்ட். தயவு செய்து இதை நீங்க ப்ரொசீஜரா நீங்க ஃபாலோ பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த மாடு எளிமையான முறையில் அந்த மாடு செனை பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டைமிங், நீங்க நான் சொன்ன டைமிங் இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம், இடை பருவத்துல நீங்க இன்ஜெக்ஷன் போட்டு பாருங்க, கண்டிப்பா அந்த மாடு செனை பிடிக்கும். மாட்டுக்கு வந்து செனை ஊசி போடும்போது பார்த்தீங்கன்னா மாடு செனையே உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த மாட்டுக்கு காலையில ஒரு ஊசி, சாயங்காலம் ஒரு ஊசி போடுங்க. மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மாடு காலைல பருவத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா சாயங்காலம் இன்ஜெக்ஷன், சரிங்களா. காலைல உடனே இன்ஜெக்ஷன் போடாங்க, சாயங்காலம் இன்ஜெக்ஷன் போடுங்க. உங்க சாயங்காலம் வந்து பருவத்துக்கு வந்திருக்காங்கன்னா காலைல இன்ஜெக்ஷன் போடுங்க. அப்படி நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு பாருங்க, இல்லாட்டா காலை சேர்த்து பாருங்க, கண்டிப்பாக இந்த மாடு செனை பிடிக்கும், சரிங்களா. நம்ம வந்து நம்ம மாடை ஆரோக்கியமாக வச்சிருந்தா கண்டிப்பாக அந்த மாடு செனை பிடிக்கும், சரிங்களா. இப்போ நான் ஊசி போட போறேன்னா ஒரு சில டைம்ல வந்து மாடு செனை பிடிக்க ஒரு சில ஏசுவாங்க, மாடு என்னப்பா நீ ஊசி போட செனை பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் அவங்ககிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா நீங்கள் வந்து இறை வந்து ப்ரொசீஜராக வைக்கல அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மாடு பார்க்க மாட்டாங்க, ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல மாடு மேய்ஞ்சிட்டு வர்றது எல்லாம் ரொம்ப வீட்டில் மெயின்டெனன்ஸ் அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. அப்படின்னா அந்த மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு செனை பிடிக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செனை பிடிக்க வைக்க வேண்டியது நிலைமையா இருக்குது. அதனால தயவு செய்து நீங்கள் மாடு வளர்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அந்த பருவத்தில் கரெக்டாக இன்ஜெக்ஷன் போடுங்க, கண்டிப்பாக மாடு செனை பிடிக்கும். நான் வந்து என்னன்னு கே கேட்டிங்கன்னா ஒரு சிலர் என்ன கேட்பாங்க, மாடு செனை பிடிக்கலன்னு நான் சொல்லுவேன், நான் காலையும் செக்கிங்க மாடு சேர மாட்டேங்குது, அப்போ நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவேன். அதனால தயவு செய்து நீங்கள் அந்த ப்ரொசீஜர் படி அந்த டைமிங் படி இடைப்பருவத்தில் இன்ஜெக்ஷன் போடுங்க. மாடுகளுக்கு இந்த வேப்பெண்ணெய் முட்டை இதெல்லாம் ப்ரொசீஜராக கொடுத்து இன்ஜெக்ஷன் போடுங்க. ரொம்பவே மாடு எளிமையான முறையில் செனை பிடிச்சி, சரிங்களா? அடுத்தாப்புல என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாட்டுக்கு மாடு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எந்த டைம்ல வந்து மாடு இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலைல இன்ஜெக்ஷன் போடுங்க. இப்போ நீங்கள் மத்தியானம் இன்ஜெக்ஷன் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாட்டுக்கு காலை சேர்த்தாலும் இன்ஜெக்ஷன் போட்டாலும் சரிதான், மாடை நல்லா அலற குளிப்பாட்டுங்க, சரிங்களா? இன்ஜெக்ஷன் போட்ட பிறவோ அப்படின்னா சென ஊசி போடுறதுக்கு முன்னாடியோ நல்லா அலற மாடை குளிப்பாட்டுங்க. குளிப்பாட்டுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடு எளிமையான முறையில் செனை பிடிக்கும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு வந்து ஒரு சிலர் நினைப்பாங்க மாடை வந்து என்னன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சென ஊசி போட்டோம்னா மேலே தூக்கி கட்டிடுவாங்க. அதெல்லாம் வந்து எப்படி பண்றாங்கன்னு தெரியல. அதே மாதிரி மாட்டுக்கு தண்ணி வைக்க மாட்டாங்க. காலையிலே மாடு சென ஊசி போட்டாங்கன்னா சாயங்காலம் வரை பச்சை தண்ணி வைக்க மாட்டாங்க, இறையும் போட மாட்டாங்க. அதெல்லாம் முழுக்க முழுக்க நான் தவறு தான் சொல்லுவேன், சரிங்களா? மாடு வந்து இன்ஜெக்ஷன் போட்டதுக்கு அப்புறம் மாடை குளிப்பாட்டுங்க. அதுக்கப்புறம் மாடை பெரும்பாலும் வெயில்ல வந்து மேக்சிமம் கெட்டாதீங்க. அதே மாதிரி உங்க ஏரியால நல்ல ஆறு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சென ஊசி போட்டீங்கன்னா, ஒரு தாத்தா சொன்னாங்க, மேலப்பாளையம் சந்தையில ஒரு தாத்தா சொன்னாங்க, அவங்க மாடு செனை பிடிக்கணும் சென ஊசி போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் இல்லை ஒரு கால் மணி நேரம் டு தண்ணிக்குள்ளே அப்படி நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. நிப்பாட்டி வச்சீங்கன்னா அந்த மாடு அந்த அந்த குளுமைக்கே மாடு செனை பிடிக்கும்னு சொல்றாங்க. அதனால தயவு செய்து அந்த பருவத்துல இன்ஜெக்ஷன் போடுங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, மாட்டுக்கு ஏதாவது கொடுத்து இன்ஜெக்ஷன் போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே மாட்டுக்கு கொடுத்து இன்ஜெக்ஷன் போடலாம். என்னன்னா வேப்பெண்ணெய் கொடுக்குறாங்க, நான் இது இயற்கை மருந்து நான் சொல்றேன். வேப்பெண்ணெய் கொடுக்குறாங்க, நாட்டுக்கோழி முட்டை கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஐம்பது கிராம் கொடுக்குறாங்க, எலுமிச்சம்பழம் கொடுக்குறாங்க, தக்காளி கொடுக்குறாங்க. இது எல்லாம் எது கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதோட மாடோட ஹீட் தன்மை குறையதற்கும் அதோட கிருமி போவதற்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாடு சத்து சத்துக்காண்டி இதெல்லாம் கொடுக்குறாங்க. இது கொடுத்து இன்ஜெக்ஷன் போட்டாலும் மாடு செனை பிடிக்கும், சரிங்களா? அனைத்து கால்நடை.